அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது என் நண்பருக்கு சலாம் கூறுங்கள். அருமையான பெருமக்களே, சலாம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு மனிதனுக்கு நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறுகிறோமே, அது பலவிதமான நன்மைகளை பொரிந்த ஒரு வார்த்தை. அது மட்டுமல்ல, அந்த சலாமின் மூலமாக ஒரு மனிதனுக்கு துஆவும் கிடைக்கிறதாக நபி அவர்கள் கூறிய சில ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. எத்தகைய நேரத்திலும் நாம் நமது இறை எச்சத்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்வை பார்க்கலாம். ஹலரத் சஅத் இப்னு ரபீஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்சாரி சஹாபி. அந்த சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய சமயத்தில், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மதினாவிற்கு வாருங்கள், யா ரசூலுல்லாஹ், மதினாவிற்கு நீங்கள் வந்தால் உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளை எல்லாம் செய்து கொடுக்கக்கூடியவர்களில் நான் முதன்மையானவனாக இருக்கிறேன், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய வருகையை நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்ன நபர்களில் முதன்மையான ஒரு சஹாபியாக அந்த சஹாபியும் இருக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விஷயத்துல உஹது போர்க்களத்துல இந்த சஹாபி எதிரிகளால் தாக்கப்பட்டு 70 காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை என்ன, போய் பார்த்து வாருங்கள் என்று சஹாபாக்களிடத்துல சொல்லி அனுப்புகிறார்கள். அப்படி சொல்லி அனுப்புகிற பொழுது சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு உயிர் துடித்த நிலையில 70 காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தை சஹாபாக்கள் பார்க்குறாங்க. அந்த சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலுல்லாஹ், சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அவங்களுடைய உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய 70 காயங்களில் 12 காயங்கள் அவர்கள் போரில் போராடுகிற பொழுது எதிரிகளால் ஏற்படுத்தப்பட்ட காயம். அவர்கள் சரிந்து கீழே விழுந்து மயக்கமடைந்த பின்பு மீதம் இருக்கக்கூடிய 58 காயங்களும் அவர்கள் மயக்கமுற்ற நிலையில் எதிரிகள் தாக்கியிருக்கிறார்கள். அருமையானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டிய எத்தகைய தியாகங்களை சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோன்று தியாகங்கள் செய்ய வேண்டும் என்று இப்பொழுது நாம் வலியுறுத்தப்படுகிறதா? நபி அவர்களுடைய வாழ்க்கையும் நபி அவர்களுடைய சுன்னத்தையும் ஹயாத்தாக்கி உண்மையான முஃமின்களாக நாம் வாழ்வதே நபி அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துவிடும். நபி அவர்களுடைய சுன்னாக்களை எப்பொழுது நாம் விட்டு விடுகிறோமோ அப்பொழுது நபி அவர்களுக்கு நாம் மாறு செய்தவர்களில் சேர்ந்து விடுகிறோம். அப்போ சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல போய் சஹாபாக்கள் நிற்கிறாங்க. அவர் கொஞ்சம் மயக்கம் அடைஞ்சு அப்படியே கண்ணை திறக்கிறாங்க. கண்ணை திறந்த உடனே என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே அடுத்து சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு என்னுடைய சலாமை எடுத்து கூறுங்கள், என்னுடைய சலாமை எடுத்து கூறுங்கள். அதன் மூலமாக நபி அவர்களுடைய பதில் சலாம் கிடைக்கும். அந்த சலாமை கொண்டு என்னுடைய மறுமையினுடைய வாழ்வு மிகவும் வெற்றிக்குரியதாக அமையும். ஆகையினால எந்த நபி அவர்களுக்காக வேண்டி நான் இந்த உயிரை தியாகம் செய்கிறேனோ, இந்த உயிர் தியாகம் நபி அவர்களுக்காக வேண்டி நான் செய்கிறேனே, இந்த நபி அவர்களிடத்தில் என்னுடைய சலாமை நீங்கள் சொல்லுங்களேன் என்று அந்த சஹாபாக்களிடத்துல சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதுக்கு அடுத்து சொல்வார்கள், இந்த ஷஹாதத்தினும் மாபெரும் பாக்கியத்தை தந்ததே என்னுடைய ஹபீபு தான், என்னுடைய நபிதான் இந்த ஷஹாதத்துடைய அந்தஸ்தையே எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உயிர் போறதுக்கு நபிதான் காரணம். ஆனால் இந்த உயிர் போவதின் மூலமாக எனக்கு சுவர்க்கம் கிடைப்பதற்கு நபிதான் காரணமாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்வது எனக்கு பெரிதல்ல, நபி அவர்களுக்காக வேண்டி நான் உயிர் தியாகம் செய்திருக்கிறேனே, இந்த தியாகம் மட்டுமே எனக்கு மேன்மையானதாக இருக்கிறது என்று அதையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஷஹாதத்தை பெற்றுத்தந்த நபி அவர்களுக்கே எல்லா புகழும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு, அதற்கடுத்து நம் தோழர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்குமே என்னுடைய சலாமை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். எந்த நேரத்துல சலாம் சொல்றாங்க? உயிர் போகக்கூடிய ஒரு சமயமாக இருக்கிறது. அந்த சமயத்துல என்னுடைய நபிக்கும் என்னுடைய நபியை சார்ந்து இருக்கக்கூடிய சக தோழர்களுக்கும் என்னுடைய சலாமை எடுத்து வையுங்கள், அந்த சலாமை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு அதற்கடுத்து கடைசியாக சொல்லுவாங்க, நாம் உயிரை விட நேசிக்கக்கூடிய என் ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிரிகள் யாரெல்லாம் தாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ அந்த எதிரிகளுடைய கைகளில் நபி அவர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தோழர்களுக்கும் இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் அதை யாசிக்கிறேன் என்றும் அதை விரும்புகிறேன் என்றும் சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி முடிக்கிறார்கள். அவர்களுடைய உடலிலிருந்து உயிர் பிரிகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பேற்பட்ட சஹாபாக்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நபி அவர்கள் உயிர் போகக்கூடிய நேரமாக இருந்தாலும் கூட நபி அவர்களுக்கு சலாம் சொல்லி அவர்களுடைய சலாமை நாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். அத்தகைய உம்மத்துகளில் இருக்கக்கூடிய நாமும் நன்மைகள் செய்ய முந்த வேண்டாமா? நன்மைகள் செய்ய தயாராக வேண்டாமா? தயாராகுவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.